திரளே போற்றி.
மலையானே போற்றி போற்றி.
பூழியர்கோன பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி.
ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி.
மிதப்பில் அணிந்த பிரானடி போற்றி.
வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி.
ஊழிமலி திருவாத ஊரர் துளால் போற்றி போற்றி.
ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி.
தெளிவு குருவின் திருமேனி காண்டல்,
திருநாமம் செப்பல்
தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல்.
தெளிவு குரு உரு சிந்தித்தல் நானே.
சிந்தித்தல்தானே.
திருச்சிற்றம்பலம். ஓம் மாதார் சக்தியை போற்றிவோம், ஆமை இருக்கை போற்றிவோம், அரவருக்கை போற்றிவோம், சிம்ம இருக்கை போற்றிவோம், யோக இருக்கை போற்றிவோம், தாமர இருக்கை போற்றிவோம், சூரிய மண்டலம் போற்றிவோம், சந்திர மண்டலம் போற்றிவோம், அக்னி மண்டலம் போற்றிவோம், சக்தி மண்டலம் போற்றி போற்றிவோம். திருச்சிற்றம்பலம். வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெல்ல ஏற்றான் தன்னை சுடர்த்திங்கள் சடையானை தொடர்ந்து நின்றையில் தாயானை தவமாய தன்மையானை தலையாய தேவாதி தேவர்க்கு என்றும் சேயானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. ஆடக மதுரை அரசே போற்றி.
கூடல் இலங்கு குருமணி போற்றி.
செந்தில்லை மன்றுள்ளாடி போற்றி.
இன்றெனக்கு ஆரமுது ஆனாய்
இன்றெனக்காரமுதும் ஆனாய் போற்றி.
ஓம் திருவிடுநீரற்றல்க கொவ்வைத்துவாய் துளக்கிறல்க உச்சி குளிந்தருள்கவே.
போற்றி.
ஓம் பெரும்புலர் காலை மூழ்கி தெருக்கு பத்தராகி அரும்புடு மலர்கள் கொண்டு ஆங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் திகினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே.
விரும்பினல் விளக்கு தூபம் விதியினவாடுவல்லாருக்கு கரும்பினில் கட்டி போலாவார் கரும் வீரட்டனாரே.
உள்ளம்பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காணா மணிவிளக்கே.
மணி விளக்கே.
பெருமானை விளக்கொளி கண்டருள்கவே சோதியாய் தோன்றும் உருவமே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்
அன்னம்பாலிக்கும் திருச்சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்பூவிசை என் அன்பு ஆளிக்கும் ஆறு கண்டின்புற இன்னம்பாலிக்கும் ஓய் பிறவிகே.
பொன்னம் பாலிக்கும் மேலை பூவிசை என் அன்பாளிக்கும் ஆறு கண்ணின் புற இன்னும் ஆளிக்கும் ஓய் பிறவியே.
மதுரவாய் மொழி மங்கையோர் பங்கினன் சதுரன் சிற்றம்பலவன் திருமலை அதிரார் எடுத்தான் முடிவத்திர மிதிகொள் சேவடி சென்றடைந்து உய்மீனே. உலகெல்லாம் நந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலிவேணியன் அழகில் சோதியம் பலத்தாடுவான் மலர்
நிலவாவி நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்
மலர்
சிலம்படி
சிலம்படி
சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
வாழ்த்தி வணங்குவாம். ஆடக மதுரை அரசே போற்றி.
கூடல் இலங்கு குருமணி போற்றி.
தென்தில்லை மன்றுள்ளாடி போற்றி.
இன்றெனக்காரமுதும் ஆனாய் போற்றி.
ஆரமுதானாய்
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
ஓம் கட்டவர்கள் உண்ணும் கனியே போற்றி.
கடலடைந்தார் செல்லுங்கதியே போற்றி.
அற்றவர்கள் ஆறுமுதமானாய் போற்றி.
போற்றி.
மற்றொரு மைந்தா போற்றி.
போற்றி. போற்றி.
வானவர்கள் போற்றும் மருந்தே போற்றி.
செற்றவர்கள் பரமரித்த சிவனே போற்றி.
போற்றி. போற்றி.
திருமுருகனே போற்றி போற்றி.
போற்றி.
கங்கமொழி கடல் நெஞ்சம் உண்டாய் போற்றி.
போற்றி. போற்றி.
மதையான இருருவை பொறுத்தாய் போற்றி.
போற்றி.
கொங்கல நெருங்கொன்றை தாராய் போற்றி.
போற்றி.
கொல்புளித்தோள் ஆடை குழகா போற்றி.
அங்கணனே அமர்கள் தம் இறைவா போற்றி. ஆலமரனில் அறம் சொன்னாய் போற்றி. செங்கனக தனிக்குன்றே சிவனே போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. பரந்தெழுந்த சமன் முதலா பரசமய இருள் நீங்க சிறந்தெழுவு செய்வ திருநீற்றொளி விளங்க அறந்தை கடப்புகளியர் கோணமுது செய்ய திருமுனைப்பால் துறந்தளித்த சிவகாமசுந்தரி பூங்கழல் போற்றி போற்றி. எம்பிரான் தென்னவன் பிரம்மராயன் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் எம்பிரான் திருவாதூரர் பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். எழுந்தருளிய பெருமானுடைய திருச்சபைக்கு இறைவனுடைய திருக்கையால் எழுதப்பட்டதுமாகிய திருவாசகத்தில் பெருமானுடைய பேரருளை நாம் எல்லாம் உணர்ந்து ஓதும் பொருட்டாக நமக்கு அருளி செய்திருக்கின்ற பதிகம் திரு வெம்பாவை. இந்த திருவாதிரை பெருவிழாவிலே திருவெம்பாவை பாடி இந்த வழிபாடு நிறைவு செய்வதென்பது மரபு. அந்த வகையில் இப்பொழுது இருபது பாடல்களையும் ஒரு பாடலுக்கு ஒரு திருவாதிரைக்களி என்று சொல்லக்கூடிய வகையிலே நைவேத்தியம் செய்து இப்பொழுது இறைவன் வழிபாடு செய்யப்படுகிறது. முதல் பாடல் திருச்சிற்றம்பலம். ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும்
பால் தலங்கள்
மாதேவலருதியோ வன் செவியோ நில் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொழி போய்
வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரையின் மேல் நின்றும் புரண்டு இங்கள் ஏதேனுமாகால் கிடந்தாலே ஈரேயம் தோழி பரிசெலோர் எம்பாவாய்.
தென்தில்லை மன்றுள்ளாடி போற்றி இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி போற்றி.
பாசம் பரஞ்சோதிக்கு என்பாரா பகல் நாம் பேசும்போது எப்போதும் இப்போதரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழைய நேரிழையே சீச்சி இவையோ சிலவோ விளையாடி
இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசம் சிவலோகல் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்கள் வாரியா ஆறிலோரியம் பாவாய். தென்தில்லை மன்றுள்ளாடி போற்றி.
முத்தென்ன வெண்ணகையாய் முன் வந்து
எழுந்தெல் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்துள் கடை திறவாய் பத்துடையீசன் பழனி பாங்குடையே புத்தடியோ புண்மை தேர் ஆட்கொண்டார் கொள்ளாதோ எத்தோ நிழல்குடைமை எல்லோ மறியோமோ சித்தமழகியார் பாடாருணம் சிவனை இத்தனையும் வேண்டும்
எமக்கேளோர் எம்பாவாய்.
தென்தில்லை மன்றுள்ளாடி போற்றி.
பொன்னி தில நகையாய் இன்னும் புலந்து நின்றோ வண்ண கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ என்னை கொழுள்ளவார் சொல்லுவோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே. விண்ணை ஒரு மருந்தை வேத விழு பொருளை கண்ணுக்கு யானை பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து என்னை குறையில் துயரோர் எம்பாவாய்.
தென்தில்லை மன்றுள்ளாடி போற்றி.
மாலரியா நான் முகனும் காணாமயிலை நாம் போலறிவோம் என்று உள்ள போக்கங்களே பேசும் பாலூரும் தேவாய் பழிரி கடை திறவாய் ஞாலமே பிறவே அறிவறியாள்.
கோலம் நம்மை
ஆண்டலும் கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் நீடினும் உணராய் உணராய் கான் ஏழ குழலி பரிசலோர் எம்பாவாய்.
தென்தில்லை மன்றுள்ளாடி போற்றி.
மானே நின்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றழும் நானாமே போன திசை பகராய் இன்னும் உலகில்
நின்றோ வானே நிலனே பிறவே
அறிவறியான்.
தானே வந்தெம்மை தலையளித்தார் கொண்டருளும் வான்வார்கள் பாடி வந்தோர்
வாய் திறவாய் ஊனே உருவாய் உனக்கே உருவெமக்கும் ஏனோர்க்கும் தம் கோணை பாடலோர் எம்பாவாய்.
அன்னே
தென்தில்லை மன்றுள்ளாடி போற்றி. அன்னே
இவையும் சிவமோ பல அமரர்
உன்னற்கு அறியான் ஒருவன் இரு சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்று வாய் திறப்பாய் தென்னாயெல்லாம் உன்னும் தீசேர் மெழுகொப்பாய் என்னான என்னரையன் இன்னமுதென்றெல்லோமும் சொந்தோம் கேள வெவ்வேறாய் இன்னும்
எலியோ வண்ணெஞ்ச பேதையர் போல் வாழாக்கிடத்தியால் என்னே துயிலில் பரிசலோர் எம்பாவாய்.
தென்தில்லை மன்றுள்ளாடி போற்றி.
கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெஞ்செங்கெங்கும்
கேளில் பரஜோதி கேளில் பரங்கருணை கேளில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழி இதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியானல்
உடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை
ஏழை பங்காளனையே பாடிலோர்
எம்பாவாய்.
தென்தில்லை மன்றுள்ளாடி போற்றி.
இன்றெனக்காரமுதானாய் போற்றி.
முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே
பின்னை புதுமைக்கும்
பேத்தும் பெற்றியனே
உன்னை பிரானாக பெற்ற உள் சீரடியோம் உன்னடியாத்தால் பணிவோம் அங்கவர்க்கே பாங்காவோம். அன்னவரேயம் கணவர் ஆவாரவருகந்து சொன்ன பரிசே
தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கு எம்
கோணல் குதியே
எங்கே குறையும் எம்பாவாய்.
இளோமேலோரும் பாதாளம்
ஏழினங்கே சொற்கழிவு பாதமல துணை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒருவாள் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழன் ஒன்றருளல் கோயில் குலத்தரந்தன் கோயில்
போதார் பிள்ளைகால் ஏதவனோர் ஏதவன் பேர்
ஆருற்றார் ஆரையலார் ஏதவனை பாடும்
பரிசேலோர் எம்பாவாய்.
தென்தில்லை மன்றுள்ளாடி போற்றி.
இன்றனக்காரமுதானாய் போற்றி.
மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து கழல் பாடி ஐயா வழி அடையோம் வாழ்ந்தோம் கணாரடல் போல்
குழைந்து செய்யாவெண் நீட்டாடி செல்வா சிறுமருங்குள் மையா தடங்கள் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகை எல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமக்கேளோர் எம்பாவாய்.
அருளும் தென்தில்லை மன்றுள்ளாடி போற்றி.
இன்றனக்கு ஆரமுதானாய் போற்றி.
ஆர்த்த
பிறவி நாமார்த்தாடும் தீர்த்தனத்தில்லை
துயர்கெட சிற்றம்பலத்தே
தீயாடும் கூத்தன் இவ்வாழும் குவளையமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி
வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பவும் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப புத்திகளும் பொய்கை குழைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இளஞ்சுழினே ஆடலோர் எம்பாவாய்.
தென்தில்லை மன்றுள்ளாடி போற்றி.
இன்றனக்காரமுதானாய் போற்றி.
பைங்குவளை கார் மலரால்
செங்கமல பைம்போதால் அங்கங்குருகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவார் வந்து சாதலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்று பொங்கு மடிவில் புகை பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய புனல் புனல் பாய் தாடேலோர் எம்பாவாய். தென்தில்லை மன்றுள்ளாடி போற்றி.
இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி.
காதார் குழையாட பைம்பூன்கள நாட கோதை குழலாட வண்டில் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதி திறம் பாடி சூழ்கொன்றை தார் பாடி ஆதி திறம் பாடி அந்த மாமா பாடி
பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாத திறம் பாடி
ஆடேலோர் எம்பாவாய்.
செந்தில்லை மன்றுள்ளாடி போற்றி.
இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி.
ஒரு கால் பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொரு கால் வாயோவார் சித்தம் களி கூற நீரொரு கால் ஓவார் நெடுந்தாரை கண் பழிப்ப பாரொரு கால் வந்தனையார் விண்ணோரை தான் பணியார் பேரறைய கிங்கனே பித்தொருவராமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தால் வாருருவ பூன்முளையின் வாயால நாம் பாடி
ஏழுருவ பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர்
எம்பாவாய்.
தென்தில்லை மன்றுள்ளாடி போற்றி.
இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி.
முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையால் என்ன திகழ்ந்தெம்மையால் ஆளுடையாளின் திரையில் மின்னி பொழுதேயம் எம்பிராட்டி திருவடிமே பொன்னம் சிலம்பே சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி நம் தம்மையால் உடையால் தண்ணீர் திருவிழா எங்கோமானன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு
முன் சுரக்கும் அருள என்ன பொழியாய் மழையோர் எம்பாவாய்.
தில்லை மன்றுள்ளாடி போற்றி.
இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி.
செங்கண் அவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம்பாலதா கொங்குள் கரங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கன் அரசை அடியோங்கட்காரமுதை
நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய புனல் பாய்ந்து ஆடலோர் எம்பாவாய்.
செந்தில்லை மன்றுள்ளாடி போற்றி.
இன்றெனக்காரமுது ஆனாய் போற்றி.
அண்ணாமலையான் அடிகமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியில் மணித்தொகை வீரத்தார்வோர் கண்ணாரிரவி கதிர் வந்து காரப்ப தன்னாரொளி மழுங்கி தாரகைகள் தாமகள பெண்ணாகியானாய் அழியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி
இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய்.
செந்தில்லை மன்றுள்ளாடி போற்றி.
இன்றெனக்காரமுது ஆனாய் போற்றி.
கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பலம் சொல் புதுக்கும் எமத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்றுரை போங்க எம் கொங்கை நில் நண்பர் அல்லாதோள் சேரற்க எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யக்க கங்குள் மகள் எங்கள்
மற்றொன்றும் காணற்க இங்கு பரிசே எமக்கெங்கோ நல்குதியோ
எங்களில் ஞாயிறு
எமக்கேலோர் எம்பாவாய்.
செந்தில்லை மன்றுள்ளாடி போற்றி.
இன்றெனக்காரமுது ஆனாய் போற்றி.
போற்றியருளுகனில் ஆதியம்பாதமலர் போற்றியருளுகனில்
அந்தமாம் செந்தளிர்கள் எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம்
போற்றி போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராமினை அடிகள் போற்றி மலாமுகனும்
காணாத புண்டரிகம் போற்றியாமுய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாமார்களினீர்
ஆடேலோர் எம்பாவாய்.
போற்றியமார்களினீர்
ஆடேலோர் எம்பாவாய்.
போற்றியமார்களினீர்
ஆடேலோர் எம்பாவாய்.
செந்தில்லை மன்றுள்ளாடி போற்றி.
இன்றனக்காரமுதானாய் போற்றி. ஆட்சி உலகை உடையாய் போற்றி. அடியார் கமுதலாம் ஈவாய் போற்றி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி.
இறைவா போற்றி.
அன்பர்களே, இதுகாரும் இந்த வழிபாடு நிறைவுற்றது. இன்றோடு இந்த பாவை நோன்பு என்று சொல்லக்கூடிய மார்கழி ஆதிரை வழிபாடு இன்றோடு நிறைவுற்றது. அவரவருடைய வழக்கமான பதிகங்களை இதுக்கு மேல பாடலாம். இன்றைய வழிபாடு பெருமானுடைய பேரருள் கருணையினாலும் குருவருளும் திருவருளும் முன்னின்று அருள் செய்ய அடியார்கள் ஒன்று கூடி ஆனந்தமாய் ஆடியும் பாடியும் அழுதும் தொழுதும் வழிபாடு செய்தோம். பெருமான் எல்லோருக்கும் இந்த இன்பமான நல்லருளை செய்த திருவுருளை நீள நினைந்து என்றும் அவனுடைய திருவடிக்கு மீளா அடிமையாக நாம் இருந்து அவனை வழிபாடு செய்வோம் என்று வேண்டிக் கொண்டு எல்லோரும் தீபாராதனை பேரொழி வழிபாடு முடிந்த பிறகு எல்லோருக்கும் திருநீர் வழங்கப்படும். அபிஷேகம் செய்த சந்தனம், அபிஷேகம் செய்த திருநீர் எல்லாருக்கும் வழங்கப்படும். வரிசையா வந்தீங்கன்னா உங்களுக்கு மலர் கொடுப்பாங்க. இறைவனுடைய திருவடி மேல மலர் போடணும். எல்லா சாமிக்கும் நீங்க எங்க வேணாலும் போடலாம். ஆனா நடராச பெருமானுக்கு தூக்கிய திருவடி மேல மட்டும்தான் பூ போடணும், வேற எங்கேயும் பூ போடக்கூடாது. அதுவும் வில்வம் என்பது அவனுடைய திருவடிக்கு மட்டும்தான். எனவே மலர்களை கொண்டு வந்து பெருமானுடைய திருவடியில வச்சுட்டு நீங்க வெளி வந்து திருநீர் வாங்கிக்கலாம். அதன் பிறகு எல்லாருக்கும் திருநீரும் சந்தனம் தீர்த்த பிரசாதம் எல்லாருக்கும் வழங்கப்படும். எல்லாரும் வாங்கிட்டு இல்லம் திரும்ப வேண்டுமே அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். திருவாதிரை என்று சொல்லக்கூடிய அந்த நாளில் பெருமான் அடியாருக்கு அருள் செய்த அந்த பெருங்கருணை திருவாதிரைக்கு ஒருவாய் களி என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. சேந்தனார் பெருமான் என்ற நாயனார் இறைவனுக்கு நாள்தோறும் வழிபாடு செய்து வருகின்ற ஒரு மிகுந்த தன்மையாளர். பெருமானுடைய திருவடிக்கு சேராது எந்த உணவை எடுத்துக்கொள்ள மாட்டார். அப்படி பேரருள் கருணை பெற்றவர். அவர் ஒரு நாள் பெருமானுக்கு அமுது செய்வதற்கு முடியவில்லை என்று கூறி தன்னுடைய இல்லத்திலே இருந்தவாறு ராகியை செய்த களியும் அதற்கு கத்திரிக்காயில் செய்த ஒரு கூட்டும் செய்து இறைவனுக்கு வழிபாடு செய்தார். அந்த திருவாதிரை நாளில் அதுதான் அவரால் முடிந்தது. ஏன்னா அவர் எளிமையான ஒரு தொண்டர். அவரால் முடியாத அந்த சூழ்நிலையில அந்த ராகி மாவில் செய்த களியை இறைவருக்கு நைவேத்தியம் செய்தார். இரவு தில்லையிலே கூத்த பெருமானுக்கு அந்தணர்கள் எல்லோரும் வழிபாடு செய்துவிட்டு அடுத்த நாள் திருவாதிரை என்று காலையில் வரலாம் என்று எல்லோரும் ஆலயத்தை பூட்டிவிட்டு கிளம்பிட்டாங்க. காலையில் வந்து பார்க்கும் பொழுது பெருமானுடைய திருவடி கீழே அவனுடைய திரு உதட்டிலே அந்த களியானது ஒற்றி கொண்டிருந்தது. அதை பார்த்து அந்தணர்கள் ரொம்ப பயந்து போய் யார் செய்த செயலா இருக்கும் என்று அந்த வினவ அங்கே அசரீரியாக சேந்தன் உன்ன கொடுத்த அந்த அமுதை ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்லி அவர்கள் சொல்ல, அவர்கள் சேந்தனாரை வரவழைத்து அங்கே இறைவனுக்கு அமுது செய்வித்து இறைவனுடைய திருவுருளை பெற்றார்கள். இன்றைக்கு அதுதான் வழக்கம். காலப்போக்கில் இந்த திருவாதிரை களியானது மாறி நமக்கு இந்த இனிப்பெல்லாம் சேர்த்து செய்து கொடுக்கக்கூடிய சூழலை இது அமையப்பட்டிருக்கிறது. அந்த திருவாதிரை களியை ஒரு நாள், இந்த ஒரு நாள் மட்டும்தான் அது சிறப்பு. மற்ற நாட்களை செய்தால் அது சிறப்பு இல்லை. திருவாதிரைக்கு ஒரு வாய் களி. அதனால ஒருத்தருக்கு ஒண்ணு கிடைச்சா அடுத்த ஆண்டு வரைக்கும் அந்த திருவாதிரை களி உங்க வயிற்றுல இருக்குன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த திருவாதிரை களி இன்னைக்கு ஒண்ணு சாப்பிட்டீங்கன்னா அடுத்த ஆண்டு வரைக்கும் அது இருக்கும். அப்போ நமக்கு இடையில ஏற்பட்ட நாள்ல அந்த திருவாதிரைகள் உள்ளே இருந்து நமக்கு இறைவன் என்ன பண்ணுவாருங்க, அருள் செய்வார். அதனாலதான் பாவை வழிபாட்டில ஒவ்வொரு பதிகத்திற்கும் ஒரு திருவாதிரை களி நைவேத்தியம் செய்து பெருமான் வழிபாடு செய்தோம். எல்லோரும் பேரொளி காட்டிய பிறகு வரிசையாக வந்து மலர் தூவி இறைவன் வழிபாடு செய்ய வேண்டுமே அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, தென்தில்லை மன்றுள்ளாடி போற்றி, விளக்குடு
போற்றி,
காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் துறக்க, மன்னன்
மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலா உயிர்கள் வாழ்க, நட்டவும் வெள்ளி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்,
மறையரங்கள் ஓங்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக தென்னாடுடைய சிவனே போற்றி.
விளங்குக உலகமெல்லாம்.
ஓம் கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை திறத்தின் மேலாம் திருப்பரவியோமாம் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடனம் செய்கின்ற புகழல் போற்றி போற்றி. ஆதியாய் நடுவுமாய் அளவில் அளவுமாகி சோதியாய் நுரமாகி தோன்றிய பொருளுமாகி பேதியாய் ஏகமாகி வென்றுமாய் ஆணுமாகி போதியாய் நிற்கும் தில்லை பொதுனிடம் போற்றி போற்றி. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி போற்றி. உலகெல்லாம் நந்தோதற்கரியவன் உலாவின் வெளிவேணியன் அழகில் சோதி நம்பளத்தாடுவான் வளசிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். தென்தில்லை மன்றுள்ளாடி போற்றி, ஆட்சி உலகை உடையாய் போற்றி, அடியார்க்கு முதலாம் ஈவாய் போற்றி போற்றி. மந்திரமாவது நீர் வானவர் மேலது நிந்திரமாவது நீர் துதிக்கப்படுவது நீர் தந்திரமாவது நீர் சமயத்தில் உள்ளது புகழ்ந்து ஆளவாயான் திருநீரே. திருச்சிற்றம்பலம். சிவாய நம. ஆமாங்க, அதை மை போட்டு மை போட்டு இருந்து மை போட்டு ஒருத்தர் கொடுங்க. தீர்த்தம் இங்கே இங்கேருந்து இல்லை ரெண்டு ரெண்டு இல்லை அளவாக கொடுங்க எல்லாருக்கும் வரிசையாக. இங்கே அந்த சந்தனம் திருநீர்லாம் வச்சு கொடுத்து விட்ருங்க.